சேலம் இரும்பாலை குடியிருப்பு வளாகத்தில் அனைத்து மாநில மக்களும் இணைந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். இது குறித்து நம்முடைய செய்தியாளர் ரியாஸ் அளித்த தகவல்களை பார்க்கலாம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் சேலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பகுதிகளில் ரொம்ப விமர்சனம் நடைபெற்று இருக்கு. சேலம் உருகாலையில குடியிருப்பு பகுதிகள், அதாவது முத்தமிழ் மன்றம் சார்பாக நடைபெற்ற இந்த பொங்கல் விழா பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்கு அதிகாரிகளும் ஊழியர்களும் பணியாற்றி இருக்காங்க. அவர்கள் ஒன்று கூடி 100க்கும் மேற்பட்ட பானைகளில் பொங்கல் வைத்து கிராமிய மனம் கவரும் வகையில கிராமிய இசைகளுக்கு நடனமாடியும் அதே போல கும்மி பாடல்களுக்கு பெண்கள் நடனமாடியும் பொங்கலை வந்து ரொம்ப உற்சாகமாக கொண்டாடி இருக்காங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் இன்று காலை அதிகாலை முதலே சேலத்தில் பல்வேறு பகுதிகளில் பொங்கல் ரொம்ப உற்சாகமாக கொண்டாடப்படும் நிலையில குறிப்பாக இந்த உருக்காலை நடைபெற்ற இந்த பொங்கல் கொண்டாட்டம் வந்து ரொம்ப விமர்சையாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இங்கு பொறுத்த வரைக்கும் அதாவது பெண்கள் வந்து கும்மி அடித்தும் பாரம்பரிய பாடல்களை பாடியும் அது வடமாநிலத்தவர்களுக்கு தமிழர்களுடைய இந்த பெருமைகளை வந்து உணர்த்தும் வகையில இந்த பொங்கல் விழாவானது இங்கு நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இங்கு பொறுத்த வரைக்கும் ஏராளமானோர் அதிகாரிகள் முதல் ஊழியர்கள் வரை ஒரே இடத்துல வந்து சுமார் 110 பானைகள்ல வந்து பொங்கல் வைத்து ரொம்ப உற்சாகமா இந்த பொங்கல் விழாவில் வந்து கொண்டாடி இருக்காங்க. தற்போது இங்க இருக்கிற மக்கள் நம்ம இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம். இங்க பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கல் விழா எப்படி நடந்துட்டு இருக்கீங்க?
வணக்கம்மா, உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இங்கே மணமகள் முத்தமிழ் மன்றம் சார்பாக சேலம் இரும்பாலையில் பொங்கல் விழா கொண்டாடிட்டு இருக்கோம். இங்கே நாங்கள் தமிழர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற வடமாநிலத்தவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதிகமாக இந்த தடவை வடமாநிலத்தவர்கள் தான் அதிகமாக பொங்கல் விழா கொண்டாடுறாங்க. அது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்கள் பொங்கல் விழா எல்லாத்துக்கும் பொங்கல் விழா வாழ்த்துக்கள். எங்கள் பொங்கல் விழாக்காக வந்த 7 News தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றி.
சார் நீங்க சொல்லுங்க, இங்க பொங்கல் விழா வந்து வேற என்ன நடக்குதுங்க?
சார், உருக்கை உருக்கும் சேலம் உருக்காலை உள்ளூர் மக்களின் உள்ளத்தை உருக்கும் விதமாக பொங்கல் விழாவினை சேலம் உருக்காலையில் மிக சிறப்பாக நடத்தி வருகிறது. உலகம் முழுக்க வாழுகின்ற தமிழர்கள் கொண்டாடுகின்ற இந்த பொங்கல் விழாவினை இந்தியாவிலே ஒரு மினி இந்தியாவாக நம்ம சேலம் உருக்காலை வளாகத்தில் இந்த பொங்கல் விழாவை மிக சிறப்பாக நடத்தி வருகிறது. இந்த விழாவை முன்னிட்டு ஒயிலாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், பொம்மலாட்டம் போன்ற தமிழர்களின் பாரம்பரிய கலைகள் அனைத்தும் நடத்தப்பட்டு இன்று நமது மகளிர் கலந்து கொள்கின்ற கும்மி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் 500 மக்களுக்கு மேல் இங்கே கலந்து கொண்டு இந்த சமத்துவ பொங்கலை மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள்.
சேலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சமத்துவ பொங்கல் என்பது உண்மையாலுமே இங்கே தான் சொல்லும். குறிப்பா பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களும் இங்க பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரே இடத்துல குறிப்பா இங்க பொறுத்த வரைக்கும் கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த மக்களும் இந்த பொங்கல் விழாவில் கலந்துக்கிட்டு அவங்களும் தமிழ் மக்களோட இணைந்து இந்த பொங்கல் விழா வந்து கொண்டாடி இருக்காங்க. தற்போது அதாவது வடமாநில சேர்ந்த அம்மா இருக்காங்க. அம்மா வணக்கம், உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். இங்க பொங்கல் வாழ்த்து எப்படி கொண்டாடி இருக்கீங்க நீங்க?
I don't know Tamil.
நீங்க பொங்கல் இங்க எப்படி இருக்கு, இங்க எப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் ரொம்ப இங்கே வரத்துக்கு அப்போதான் பொங்கல் சொல்லி ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி மக்கர் சங்கராந்தி சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். இங்கே லாஸ்ட் 4 வருஷமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படியே ஜாலியா எல்லாரும் ஹாப்பியா இருப்பாங்க.
இங்க இங்க எப்படி இருக்கு இந்த கல்ச்சர் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
இந்த கல்ச்சர் எனக்கு நிஜமா சொன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா இந்தியாவில போனா ஒரே ஃபெஸ்டிவல் எல்லா பிளேஸ்லயும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. பேர் மட்டும் மாறி மாறி இருக்கு, ஆனா ஒரே கல்ச்சர் தான் இருக்கு இங்க.
இங்க பொறுத்த வரைக்கும் அதாவது பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் ரொம்ப ஒற்றுமையாக ஒன்று கூடி இந்த பொங்கல் விழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. குறிப்பா தமிழர்களுடைய இந்த பழைய கலாச்சார விஷயங்களுடைய இசை, நாட்டுப்புற கலைகளுடன் இந்த பொங்கல் விழா சேலம் உருக்காலை வளாகத்துல ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News 7 Tamil, Salem.